Hello friends, welcome to Ennai Sutri channel. இன்றைக்கி நாம் நத்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு வாசலில் இந்த நத்தை வந்து 2-3 நாளாக இருந்தது. நல்லா பெரிய நத்தையாக இருந்தது. அதனால் வீடியோ எடுக்கலாம் டார்ச் ஆன் பண்ணி வீடியோ எடுத்தோம். ஸோ நாங்கள் ஏதோ பண்ண போகிறோம்னு நினச்சி நான் அது மேலே இருக்கிற ஓடை எப்படி திருப்புது பாருங்கள். அது வந்து நான் ஏதோ பண்ண போகிறேன்னு நினச்சிட்டு பயந்துட்டு அப்படி திருப்புதா இல்லை என்னன்னு தெரியல. நாங்கள் அது வரைக்கும் இந்த ஷேப்பில் இருந்தது. நாங்கள் வீடியோ எடுக்கும்போது இப்படி மாற்றிக்கிச்சு. அதே போல் நல்லா பெருசாக இருந்ததுன்னு அந்த நத்தை. நாங்கள் வீடியோ எடுக்க எடுக்க அதோட உடம்பு அப்படியே நல்லா அப்படியே குறுக்கி குறுக்கி சின்னதாக்கிடுச்சு. அது அப்படியே வீடியோ எடுத்து தான் மேபி ஒன்றும் பண்ணியிருக்காதா இருக்கும். எங்களுக்கு அது வெளியில் இருக்கிறதுனால இருட்டாக இருக்கேன்னு நான் டார்ச்செல்லாம் ஆன் பண்ணி எடுத்ததுனால அது அப்படியே சும்மா ஏதோ சம்திங் பண்ணிகிட்ருக்கு. மழை பெஞ்சு விட்டாலே ஏதாவது பூச்சிங்களாம் வரும். அதே போல் தான் எங்கள் வீட்லேயும் வித விதமாக ஏதாவது பூச்சிங்க வரும். ஆனால் இந்த முறை நத்தை வந்தது. நத்தை எப்பயுமே வரும், ஏதாவது குட்டி குட்டியாக வரும், போயிடும். ஆனால் இந்த நத்தை நல்லா பெருசாக இருந்துச்சு. அதே போல் வாசல்லையே இருக்கே, சரி நாங்கள் பைக்கெலாம் ஏற்றும் போது மேலே ஏற்றி இந்த நத்தை ஏற்றி ஏதாவது ஆகிட்டா என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு நாங்களும் வாசல் வழியாக வெளியில் தள்ளி தள்ளி விட்டோம். ஒரு 4 நாளாக வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்தது. சரி நல்லா பெருசாக இருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுத்து போட்டோம். அப்புறம் ஒரு கட்டத்தில் ஒரு 5வது நாள் போல் இருக்கும்போது ஒரு அட்டையை எடுத்து அட்டையில் அப்படியே தள்ளி நைஸாக தள்ளி ஒரு காலி இடத்துல எடுத்து போய் விட்டுட்டு வந்துட்டோம். இவ்வளோ பெரிய நத்தை நான் பார்க்கறது இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். நீங்கள் இதை விட பெருசாக கூட நத்தையை பார்த்துருக்கலாம். அப்படி பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.